அன்பான மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஸ்பெஷல் தாங்க. எல்லாமே ஸ்பெஷல் தான். வீக்காக இருக்காங்க அப்படின்னாலே அந்த இடத்துல ஸ்பெஷல் தான். கண்டிப்பாக வந்து சூப்பரான ஒரு நியூஸ் தான். நம்மளோட மகாநதியில் இன்றைக்கி என்னெல்லாம் நடந்தது அப்படிங்கிறது நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ பேசியிருந்தோம். இருந்தாலும் இதில் ஒரு விஷயம் கண்டிப்பாக பேசி ஆகணும். அது என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம நிவின் இருக்கார் இல்லையா, அவரோட ரோல் இந்த இடத்துல என்ன அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப பெரிய கேள்வியாக இருக்குது. அவர் வந்து கண்டிப்பாக வந்து அவர்கிட்ட ஏதோ பெருசாக அவங்க அப்பா அப்பா காவேரியோட அப்பாவை பற்றின நியூஸ் இருக்கிறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. சரிங்களா, என்னோட நம்பிக்கை நான் சொல்கிறேன். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட ஐஃபை ப்ராப்பர்ட்டி அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூப்பரான ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம சுவாமியோட சுவாமி வந்து நெக்ஸ்ட்டு நெல்லிக்குப்பமுக்கு சோலோவாக வந்து அவர் வந்து சூப்பரான ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு வந்திருக்காரு. காவேரி சோலோவாக வந்தாங்க, விஜய் சோலோவாக வந்தாங்க. அவ்வளோ அழகான ஒரு அப்டேட் அவங்க வந்து அப்டேட் மேலே அப்டேட்டாக வந்து கொடுத்துட்டே இருக்காங்க. நிறைய விஷயங்கள் அவங்க வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு ஆல்ரெடி தெரியும். நெக்ஸ்ட்டு நெல்லிக்குப்பம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சுவாமியோட அந்த குட்டி வீடியோ வந்து பயங்கரமாக ஃபேமஸ் ஆயிடுச்சு, பயங்கர ரீச் ஆயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு அப்டேட் நம்ம சுவாமி கிட்டேருந்து. அடுத்தடுத்து அவங்க வந்து நியூ இயர் டைம்லலாம் பயங்கரமாக விஜய் காவேரி வச்சு, அதாவது நம்ம சுவாமி லட்சுமி பிரியா வச்சு பெருசாக பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க அப்டேட் அப்பப்போ கொடுத்துட்டே இருக்காங்க. கண்டிப்பாக எனக்கு வந்து நியூ இயர் டைமில் அவங்க பெருசாக ஏதாவது ஒன்று பண்ணுவாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இப்போ அடுத்தடுத்து நம்ம சுவாமி கிட்டேருந்து கூட ஸோ அவர் ஏதோ ப்ராஜெக்ட் பண்ணுறாரு அப்படிங்கிறது நமக்கு அப்டேட்டாக வந்து ஃபோட்டோஸ்லாம் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க இல்லையா. அது மாதிரி ஐஃபை ப்ராப்பர்ட்டிலேருந்து விஜய் காவேரி வச்சு தொடர்ந்து அவங்க வந்து இந்த மாதிரி அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு இவங்களவே யூஸ் பண்ணுறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. இந்த அளவுக்கு அவங்க ரீச் ஆகும்னு சொல்லிட்டு கண்டிப்பாக அவங்களே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. அதை அவங்க கண்டிப்பாக வந்து மறுபடியும் இவங்களை வச்சே பண்ணுறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அவங்க சொல்கிற ஒவ்வொரு விஷயங்களுமே அவங்க போடுற ஒவ்வொரு இதுலேயுமே நமக்கு வந்து அப்பப்போ அப்பப்போ சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. விஜய் காவேரியை வச்சு இன்னும் நிறைய நிறைய விஷயங்கள் பண்ணுறதுக்கு நாங்கள் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம், ஃபேன்ஸ் நீங்கள் ரெடியா அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க வந்து கேட்டிருக்காங்க. அவ்வளோ அழகான ஒரு வீடியோ இந்த நெக்ஸ்ட் நெல்லிக்குப்பம் நம்ம சுவாமியோட அட்வர்டைஸ்மெண்ட் அவ்வளோ அழகாக இருக்குது. எல்லாருமே பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நான் அடுத்த வீடியோவில் உங்களை உடனே சந்திக்கிறேன். மகாநதி சம்மந்தமாக வந்து நிறைய வீடியோஸ் நம்ம போட்டுட்ருக்கோம். அதை பார்த்து எல்லாருமே என்ஜாய் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே.